வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடக்க உள்ள இந்த சனி பெயர்ச்சி பலன்களை நாம பார்க்க போறோம். அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபதாம் தேதி நடந்த சனி பெயர்ச்சி பலன்களில் ரிஷபராசிக்கு உண்டான பலன் என்னவென்று நாம் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு கார்த்திகை இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம் முடியவுள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நான் சொல்ல போறேன். ரிஷபராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் உங்களோட ராசிக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்றால் பத்தாம் இடம் எனும் தொழில்ஸ்தானம், அதாவது ஜீவனஸ்தானத்துக்குள்ள வந்து அமர்ந்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள், ரிஷபராசி நேயர்கள், நீங்க ஆண்களாகவும் இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம், உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொழுது எடுத்து வச்சு பாருங்க. நீங்க பிறக்கும் போது உங்களோட ஜனன ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்தா நல்லா தெரிஞ்சிடும். அதுல வந்து ராசி கட்டத்துல சனி எங்க இருக்கிறாருன்னு பாத்துங்க. அதாவது நீங்க பிறக்கும் போது உங்களுடைய ஜனன ஜாதகத்துல ராசி கட்டத்துல சனி எந்த இடத்துல இருக்காருன்னு பாத்துங்க. சில பேருக்கு ஜ ஜென்ம லக்கணத்திலே இருக்கலாம், இல்ல ஜென்ம ராசியிலே இருக்கலாம், இல்ல ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், மூணாம் இடத்துல இருக்கலாம், இல்ல நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு இந்த இடத்துல இருக்கலாம். இப்பொழுது இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலன்னு பார்த்தோம்னா பத்தாம் இடம் எனும் தொழிற்ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, இப்பொழுது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிங்க. யார்கிட்டயாவது வீட்டில் இருக்கவங்களோட பெரிய ஆள்கிட்ட கேட்டிங்கன்னா கூட சொல்லுவாங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய பலன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா புரியக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டு. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சனி பயிற்சி ஆயிருக்கார் இல்லையா, இப்போ சனி உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் இல்லையா, இப்போ இந்த இடத்துல எவ்வளவு நாள் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அந்த வீட்டில் தான் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இருப்பார். என்ன நடக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டிருந்தார் சனி பகவான். ஒன்பதாம் இடம்னா தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி மூணு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல சனி பகவான் இருந்துகிட்டு இருந்தாருன்னா ஒன்பதாம் இடம்னு பாக்கியஸ்தானத்துல இருந்திருக்கிறார். இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த அந்த சனி பயிற்சி பலன் மூலமாக சனி பகவான் எங்க அடியெடுத்து வைத்திருக்கிறார் அந்த ரிஷபராசிக்குன்னு பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் என்னும் தொழிற்ஸ்தானத்துக்குள்ள, பத்தாம் இடங்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா கும்பத்துக்குள்ள காலடி எடுத்து வைத்திருக்கிறார். கும்பத்துல அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல வந்து சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியே சனி பகவான் தான். உங்களுடைய ராசிக்கு கணக்கு பண்ணும்போது ஒன்பதாம் இடம்னு பாத்தீங்கன்னா மகரம் வரும், அந்த வீட்டுக்கு அதிபதி சனி தான். பத்தாம் இடம்னு கணக்கு பண்ணும்போது உங்களுடைய ராசிக்கு கும்பம் வரும், அதுக்கும் அதிபதி சனி பகவான் தான். பாகிஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது தொழிற்சாலத்துக்குள்ள நுழைந்திருக்கிறார். அதனால என்ன நடக்கும்? நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது சார். நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைய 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 நல்ல விஷயங்களை நீங்க அடைய போறீங்க. தொழில் வளம் ரொம்ப ரொம்ப, தொழில் வியாபாரம்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கும். கடந்த காலங்களில் கடந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலும் வியாபாரத்திலும் ஒரு மந்த நிலை இருந்துகிட்டே இருந்திருக்கும். எல்லாமே ஸ்லோவாக போயிருக்கும், பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டோட நீங்கள் எடுத்துருப்பீங்க. இந்த வாட்டி அது முடியவே முடியாது.
நீங்கள் நினைக்கிறது முடியவே முடியாது. இப்போ சனி நினைக்கிறது தான் நடக்கும். அந்த தொழிலை உங்களுக்கு அதிகமான ஒரு வேகத்தை கொடுப்பார். வியாபாரத்தில் ஒரு அதிகமான ஒரு வேக வேகத்தை கொடுப்பார். அதாவது நிறைய புதிய புதிய ஒப்பந்தங்கள், எதை பார்க்கறதா அதை பார்க்கறதா இதை பார்க்கறதான்னு புதிய புதிய ஒப்பந்தங்களை நிறைய நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த கான்ட்ராக்ட், அது அரசாங்க கான்ட்ராக்டாக இருக்கலாம், இல்லை பிரைவேட் ஜாப்பில் இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்டாக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட். இதுமாரி ஒரு கான்ட்ராக்ட்லாம் நமக்கு கிடைச்சதுன்னா ஃபுல்லாக நம்ம லைஃப் செட்டில் ஆகிடும், நம்மளுக்கெல்லாம் கிடைக்க முடியாது, நமக்கெல்லாம் கண் கடவுள் கண்ணை திறக்க மாட்டாரே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்களே, அதெல்லாம் இப்பொழுது நடக்க போகுது. நீங்கள் வந்து இந்த தொழில் பண்ணுறதுலேயும் வியாபாரத்தில் பண்ணுறதுலாம் எதரா பார்க்கறதுங்கிற ரொம்ப பிஸி, சாப்பிடாமே உணவு அருந்தாமலே பல விஷயங்கள்ல நீங்கள் வந்து தொழில் வியாபாரத்தில் அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு நிறைய நடக்க போது உங்களுக்கு கடினம் ஒரு உழைப்பாளியாக ஆக்க போகிறார். இது வரைக்கும் உங்க உடம்புலேருந்து சுரந்து கொண்டிருந்த வேர்வை துளி ஒரு நூறு மில்லின்னு வச்சுக்கலாம், இனிமேல் நீங்கள் லிட்டர் கணக்கில் வேர்வை துளியை சிந்த போறீங்க. அது எக்கச்சக்கமான விஷயங்கள் தொழில் வியாபாரத்தில் நடக்க போகுது. அதே சமயத்தில் நல்லா கேட்டுங்க, அதே சமயத்தில் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நிறைய பணத்தை கொடுத்தாலும் உங்களுடைய தாய் தந்தையோடைய உடல்நிலையில சில விஷயங்கள்ல உடல் உபதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கிறது. அதனால உங்களுடைய தாய் தந்தைகள் யாராவது வந்து உடல் உடம்பு சரியில்லைப்பா அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ஏதாவது சொன்னாங்கன்னா கொஞ்சம் அலட்சியம் காட்டாமல் உடனே மருத்துவரை பார்க்கறது நல்லது. கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. சனி பகவான் ஒரு பக்கம் கொடுத்தாலும் உன்னை டெஸ்ட் வைப்பார். இவன் அதுக்கு க தயாராக இருக்கிறானா, அந்த மனநிலைக்கு நான் கத்த தயாராக இல்லை, வேலை தான் முக்கியம் வியாபாரம் தான் முக்கியம்னு இருக்காங்கன்னா, இல்லை அப்பா அம்மாவும் கவனிக்கிறாங்கிற மாரி சில சோதனைகள் உட்படுத்துவார். எல்லாத்துக்கும் இப்போ நான் சொல்லும்போது அந்த காரகம் உங்களுக்கு குறையும். ரிஷபராசினியர்களுக்கு இப்போ நான் ஒரு இந்த பலன் நீங்கள் கேட்டோன்னே என்ன ஆயிரும், அது கொஞ்சம் நீங்கள் மனசு மனதளவில் பரவாயில்ல நாங்கள் சமாளிச்சு போக அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் தைரியமாக நீங்கள் முட்டி மோதி உங்களோட தாய் தந்தையும் வேலை ஒரு பக்கமாக இருந்தாலும் வியாபாரம் ஒரு பக்கமாக இருந்தாலும் தாய் தந்தைங்கிறது இரு கண்கள்ங்கிறத புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தீங்கன்னா சனி கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழிற்சானத்தில் அமர்ந்தக்கூடிய சனி இப்போ உங்களுடைய தொழிற்சானத்தில் அமர்ந்திருக்கிறார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலைக்கே போகாமல் சோம்பேறித்தனமாக அரச மரத்துலேயோ தேட்டரு செல்போனு சுற்றிக்கிட்டு இருந்தவங்களாம் நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி போடா நூறு இரநூறு அப்பாவுக்கிட்டி அம்மாட்டி கை நீட்டி வாங்கிட்டு இருந்தவங்களை படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளாம் பொறுப்பான ஒரு வேலையில் அமர வைக்க யோக வைப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். நிறைய விஷயங்கள் நிறைய உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்பெல்லாம் நிறைய கிடைக்க போகுது. இப்போ வெளிநாடு சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்களை வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு, அண்டை நாடுகளில் போய் வேலை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள், அது வந்து ஆந்திரா, டெல்லி, கல்கத்தா, மும்பை, இல்லை சென்னை, இல்லை வெளிநாடே சென்று பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்புலாம் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் நிறைய நடக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் நிறைய கை கூடக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு, அதாவது நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா அங்கே வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதாவது உங்களுக்கு தொடர்ந்து ஒரு மன உளைச்சல், பிரத்தியால் பிறராலால் உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல்கள் அல்லல்கள்லாம் இருந்துட்டு இருக்கும்ல, அதெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல மாறுதல்களும் நல்ல மனமாற்றங்களும் நிறைய உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் நினைச்சபடி இடமாற்றமும் கிடைக்கும். சில பேருக்கு வேலையில் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது வேலை பார்க்கறது ஒரு இடம், குடும்பம் ஒரு இடமா இருந்திருக்கும். சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா பரவாயில்ல, மாதத்துக்கோ இல்லை வாரத்துக்கோ தான் வீட்டுக்கும் வேலை பார்க்குற இடத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்துருப்பீங்க. சொந்த ஊருக்கே இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய பேருக்கு நடக்கும். அதே சமயத்தில் இந்த வேலையில் இந்த சஸ்பெண்ட் ஆனவங்களாம் இருக்காங்களே, வேலையில் ஏதாவது தவறு செஞ்சுட்டு ஏதோ கைவிட்டல் படுறது ஏதோ ஒன்று பண்ணிட்டு சஸ்பெண்ட் ஆனவங்களாம் இருப்பாங்களே, குற்ற செயல் பண்ணிட்டு அவங்களாம் மீண்டும் வேலையில் சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. எப்பா இனிமேல் நீ ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதட்டி உங்களை மேலதிகாரி புதுசாக வந்து யாரும் உங்களை வந்து திருப்பி நீங்கள் பார்த்துட்டு இருந்த ஜாப் ஏதோ சின்ன தப்பு பண்ணியிருப்பீங்க, அது பெரிய தண்டனைலாம் கிடச்சிருக்கும். திருப்பவும் அந்த வேலையில் சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானோட பார்வை எந்தெந்த இடத்துல படுதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு பன்னிரெண்டு இந்த இடத்துல பதிகிறதுனால அது சார்ந்த அந்த இடத்துக்கு சார்ந்தமான காரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலம், வண்டி, வாகனம், தாயாருடைய உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய சுகம், அதை தான் உங்களுடைய உடல்நிலை சொல்கிறேன். வியாபாரம், விரயம், இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக சொல்லப்போனால், அதிகமாக சொல்லப்போனால் உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக உண்டு. அதாவது உங்களுக்கு உடல் தொல்லைகள், உங்களுடைய ஆரோக்கிய தொல்லைங்கிறது நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதோ ஒரு பல்லில், இப்போ உதாரணத்துக்கு உங்கள் பல்லில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும், அது உங்களுக்கே தெரியும், நீங்கள் வந்து அலட்சியப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பீங்க, பார்த்துக்கலாம் இது சின்ன வலி தானே, வந்து வந்துட்டு போயிருக்கும் அந்த வலி பல்லில் சொத்த பல்லாக இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுவார், இப்போ இந்த சனி பயிற்சிக்கு பிறகு அந்த பல்லில் வந்து அதிகமான வலி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அந்த வலி ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, அடுத்ததான் வந்து மருத்துவர்கிட்ட போவீங்க, மருத்துவர்கிட்ட போய் அதை சிகிச்சை பண்ணி அதை குணப்படுத்துவீங்க இல்லையா? இதுதான் சனி தருவார். அதாவது அடுத்தது அதே சமயத்தில் கண்ணில் ஏதாவது நீண்ட நாட்களாக ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும், கண் பார்வை உங்களுக்கு கம்மியாகிட்டே இருந்திருக்கும், டாக்டர் வந்து கண்ணாடி போடணும்னு சொல்லி சொல்லியிருப்பாரு, இல்லை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருப்பாரு, ஏதோ புறம் வளர்ந்துக்கிட்டே இருந்திருக்கும், பார்த்துக்கலாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், நீங்கள் அலட்சியப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ இந்த முறை வந்து அந்த கண்ணு சம்பந்தமான பிரச்சனைக்கு நீங்கள் ஆப்ரேஷனோ இல்லை கண்ணாடி போடுறதோ புறையை கண்ணில் இருக்கிற புறையை நீக்கிறதுக்கோ ஏதோ மருத்துவ சிகிச்சை பண்ணக்கூடிய வாய்ப்புகளை சனி ஏற்படுத்துவார். இதுதான் சனி தரக்கூடிய விஷயங்கிறத புரிஞ்சுங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா சனி பயிற்சிக்கு பிறகு இந்த சனி பகவான் வந்ததுக்கு பிறகு தான் நம்மளுக்கு உடம்பு இப்படிலாம் மருத்துவ செலவுகள் வருது அப்படின்னு. அதாவது முதல்ல ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, சனி பகவான் என்ன பண்ணுவார்னா இந்த உங்களுக்கு நடக்கக்கூடிய நெகட்டிவான விஷயத்தெல்லாம் பாசிட்டிவாக மாற்றுவார். பாசிட்டிவான இருந்துகிட்டு இருக்கு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் என்ன பண்ணுவார், எங்கெங்கெல்லாம் ஓட்ட உடசல் எங்கெங்கெல்லாம் உங்கள் உடம்புல இருக்குதோ, என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்கிறதோ அவர் கண்டுக்கிட்டு அது சார்ந்த பிரச்சனையை உனக்கு எழுப்பி உனக்கு உணர வச்சு அந்த வலியை தந்து அது சம்பந்தமான மருத்துவ சிகிச்சையை ஏற்படுத்துவார். இதுதான் வந்து விரயம்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே விரயம் பண்ணிக்கிறது, உங்களுக்கு நீங்களே மருத்துவ சிகிச்சை பண்ணிக்கிறீங்களே அது வந்து விரயம் தானே, அது போன்ற விரயத்தை ஏற்படுத்துவார். அதனால் இந்த சனி தரக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த சோதனைகள்ங்கிறது என்னங்கிறத முதல்ல புரிஞ்சிங்க. நிறைய பேர் இப்படி தான் நினைப்பாங்க, சனி வந்ததுக்கு பிறகு தான் இந்த இடைஞ்செல்லாம் கொடுக்குறாருன்னு. உங்களுக்கு முதல்ல என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத முதல்ல அவர் உங்களுக்கு உணர வச்சு உங்களை குணப்படுத்தி தான் அவர் நிறைய விஷயங்களை நல்லா உணர வைப்பார். தான் சனியோட பலன் புரிஞ்சிங்க. அதே சமயத்தில் சனியோட பார்வை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக, ஏழாம் பார்வை என்ன பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயாரோட உடல்நிலையும் கொஞ்சம் கவனிச்சிங்க. உங்கள் தாய் சார்ந்த விஷயத்தில், உங்கள் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் கவனமாக இருந்துங்க. உங்கள் தாயாருக்கு ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அலட்சியம் காட்டாமல் உடனே மருத்துவரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமும் கலத்தரஸ்தானம், திருமண திருமணஸ்தானம், மனைவி ஸ்தானம், அந்த இடத்த பார்க்குறாரு, நட்பு ஸ்தானம் சொல்லுவாங்க. பத்தாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால அது சார்ந்த சில பிரச்சனைகளும் வரும். நீண்ட நாட்களாக ஏழாம் அந்த பத்தாம் பருவம் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்கும், அந்த ஏழாம் இடங்கிறது திருமண ஸ்தானம் இல்லையா? அதனால் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் ஏதோ தோஷம் இருந்திருக்கும், செவ்வாய் தோஷம், நாக தோஷம், கலத்திர தோஷம், வந்த வரம்லாம் தட்டி தட்டிட்டே போயிட்டு இருந்திருக்கும் ரிஷபராசினியர்களுக்கு. இப்போ அவர் சனி பார்க்கறதுனால கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணி வைக்க யோகம் இப்போ கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அது நைன்டி கிட்ஸாக இருக்கிறவங்களுக்கு, கொச்சி முட்டாயும் குருவி ரொட்டியும் தின்னு கொண்டு இருக்கக்கூடிய நைன்டி கிட்ஸாக இருக்கிறவங்களுக்கு, தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த பீரியடில் நைன்டி பீரியடில் பார்த்தீங்கன்னா, நைன்டி கிட்ஸ் பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த கொச்சி முட்டாய் குருவி ரொட்டி ரொம்ப ஃபேமஸ். அதுக்காக நான் சொன்னேன். அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய இந்த நைன்டி கிட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு. கணவன் மனைவி உறவுன்னு சொல்லலாம். அந்த ஏழாம் இடத்தை கணவன் மனைவி உறவுன்னு சொல்லலாம். அந்த இடத்த சனி பார்க்கறதுனால இப்போ நீண்ட நாட்களாக கணவன் மனைவிக்குள்ள ஏதோ சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளாக இருந்துகிட்டு இருந்திருக்கும். அது ஒரே வீட்டில் இருந்திருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேசிக்காமல் இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்குள்ள என்ன பண்ண ஒரு அந்யோன்யமான ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துவார். ஒரு தாம்பத்தியத்தில் அதிகமான ஒரு தலையண மந்திரத்துக்கு ரெண்டு பேரும் மயங்கி கிடக்கக்கூடிய யோகம் இப்போ சனி பகவான் ஏற்படுத்துவார். பிரிந்திருந்த கணவன் மனைவி உறவுகள்லாம் பேச்சுவார்த்தை இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களெல்லாம் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு வரை படி வரைக்கும் ஏறி இருப்பாங்க. ஜட்ஜுக்கு முன்னாடியே இவர் அந்த கணவரோ மனைவியோ சொல்லி, இல்லைங்க இவர் கூட என்னால் வாழ முடியாதுங்க, இவர் பண்ணுற டார்ச்சர் தாங்க முடியலன்னு மனைவி சொல்லியிருப்பாங்க. கணவரும் சொல்லியிருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் இவன் சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்கிறா, இவன் வந்து வந்து குடும்பம் நடத்துறதே சரியில்லை, பிள்ளைகளை கவனிக்க மாட்டா, இவள்கிட்ட இவரோட வாழ முடியாதுன்னு ஜட்ஜி கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஜட்ஜி வந்து டைம் கொடுத்துருப்பார், ஒரு குறிப்பிட்ட நாள் டைம் கொடுத்துருப்பார். இதுக்கு பிறகு நீங்கள் வந்து சம்மதம்னா இந்த டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாரு. இப்போ கோர்ட்டு படி இப்போ சனியோட பார்வை வந்துருச்சு அந்த ஏழாம் இடத்துக்கு கணவன் மனைவி உறவு, அதாவது டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களோட கணவன் மனைவியோட உறவுலாம் இப்போ எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேட்பார். இப்போ டைவர்ஸ் ஆனவங்களாம் கோர்ட்டு படி ஏறுவாங்க இல்லையா, இப்போ கேட்பார் ஜட்ஜி வந்து கொஞ்சம் தோரணையிலே கேட்பார், என்னப்பா அப்படின்னு கேட்பார். அந்த கேட்குற தோரணே சனியோட தோரணம்னு நினச்சிங்க. அங்கே ஜட்ஜி கேட்குறாரு இல்லையா, அது சனியோட தோரணம்னு நினச்சிங்க. என்னப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றீங்கன்னு கேட்பார். இப்போ வீட்டில் இந்த கணவரோ மனைவியோ வீட்டில் சொல்லிகிட்டே வந்திருப்பாங்க, அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க, கணவருடைய அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க, தங்கச்சியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதே மாதிரி அவ கூட நம்ம வாழவே வேணாம், அவளுக்கு டைவர்ஸ் கொடுத்துரு, உனக்கு நான் வேற கல்யாணம் பண்ணி வச்சுன்னா அம்மா சொல்லியிருப்பாங்க, அக்கா தங்கச்சியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அந்த கணவருடைய அக்கா தங்கச்சிலாம். இப்போ கோர்ட்டு படி ஏறினதுக்கு பிறகு இப்போ ஜட்ஜி கேட்குறப்ப அவர் வந்து மாற்றி சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க, நான் அவ கூட வாழ்ந்துடுறேன், அவ கூட வாழ்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னடா நடக்குது இங்கே, வீட்டில் அவ்வளோ தூரம் மூச்சை போட்டு கூட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து மாற்றி பேசிட்டானே அப்படின்னு வந்து அம்மாவே ஆச்சரியப்படுற அளவுக்கு, கூட பிறந்த த அக்கா தங்கச்சிகளே ஆச்சரியப்படுற அளவுக்கு, அதே மாதிரி பெண்களும் கணவர் தான் வேணும், நான் இவர் கூட தான் வாழ்வேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இதுதான் சனி தரக்கூடிய பலன்கள். சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, நீண்ட நாட்களாக வெளிநாடு போகணும், விசா அப்ளை பண்ணிட்டு போகலாமா வேணாமான்னு ஒரு மனநிலையோடு இருந்திருப்பாங்க. விசாவும் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த நேரத்தில் அந்த விசா அப்ளை பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாம் பருவம் அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு சம்பந்தமான விரைய செலவுகள் நிறைய பண்ணி அது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ள இந்த அண்ணன் தம்பிக்குள்ள இருந்த உறவு ஏதோ வாக்குவாதமாகி உறவுக்காரங்கள் இருந்த சண்டை சச்சரவுகளாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயம் எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் அனுபவிக்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழில் இல்லாத ஒரு வேலையே இல்லாத சோம்பேறித்தனமாக இருந்தக்கூடிய கல்லூரி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளாம் கண்டிப்பாக பொறுப்பான ஒரு வேலையில் எப்பொழுதும் நூறு கூட இரநூறு கூடன்னு அப்பா அம்மாட்ட கேட்டிருந்தவங்க கண்டிப்பாக சம்பாதிக்கக்கூடிய யோகம் இப்பெல்லாம் கண்டிப்பாக அந்த காலத்தில் நடக்கும். திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறது. சரி சார், நீங்கள் நல்லா சொல்லியிருக்கீங்க, ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி காலகட்டங்களை உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. அதில் குறிப்பாக சொல்ல போனால் உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் தான தர்மங்களை வழங்கும்போது அதிகப்படியான யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஒரு வருடத்து இந்த மூன்று வருடத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறையாக திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய நலன் தீர்த்த குளத்தை குளித்து விட்டு சனீஸ்வரன் வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். குச்சனூர் அருகே இருக்கக்கூடிய தேனி பக்கத்தில் குச்சனூர்னு ஊர் சொல்லுவாங்க, அந்த இடத்துலையும் இருக்கக்கூடிய சனீஸ்வரனை ஒரு முறை நீங்கள் வழிபட்டு வரலாம். அப்படி இல்லை என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயில், அங்கே இருக்கக்கூடிய மங்களச்சனியை நீங்கள் ஒரு வழி முறை வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லா பலனும் உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டு. தொடர்ந்து இந்த மூணு வருஷத்தில் உங்களுக்கு விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல ஒரு பலனை கொடுக்குற வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சி பலன்கள் ரிஷபராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.